அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Markazul Irshaad Ilal Kitaabi Was Sunnah MiSK மர்கஸில் சென்னை பெரம்பூரில் வருகின்ற இந்த மாதம் செப்டம்பர் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் அல் புயூ உல் மன்ஹியு அன்ஹா ஃபில் இஸ்லாம் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் அவர்கள் எழுதிய இஸ்லாமில் தடுக்கப்பட்ட வியாபார பரிவர்த்தனைகள் பற்றிய பயிலரங்கம் நடக்க இருக்கிறது. இது உண்மையில் இரண்டாவது அமர்வு. ஆக இந்த அமர்வில் இன்ஷா அல்லாஹ் பொதுவாக வியாபாரம் சம்பந்தமான அதிகமான சந்தேகங்கள், ரீசெல்லிங் மெத்தட் அல்லது வேறு வேறு சில விஷயங்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய புதிய புதிய வழிமுறைகள் சம்பந்தமான சட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கிறோம். ஆகவே இதற்காக அவசியம் பதிவு செய்ய வேண்டும். பெண்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த பயிலரங்கம் சென்னையில் பெரம்பூரில் நடக்க இருப்பதால் ஆகவே சென்னை வாசிகளும் அல்லாஹ் நாடினால் மற்றவர்களும் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், சகோதரர்கள், குடும்பத்தினர் அத்தனை பேருக்கும் இதை அறிவியுங்கள். அல்லாஹு தஆலா இந்த பயிலரங்கத்தில் நாம் அனைவரும் சந்தித்து மார்க்க கல்வியை, வியாபாரத்தை ஹலாலான முறையில் சம்பாதிப்பதற்கான வருமானத்திற்கான சரியான வழியை மார்க்க வழிகாட்டலோடு கற்றுக்கொள்வோம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.